நள்ளிரவு இரண்டரை மணி அளவில் தனிமையில் என்னை சந்திக்கவும், தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படிங்கிற மாரி விஜே பார்வதி கமருதீன் கிட்ட சொல்லி, கமருதீனும் விஜே பார்வதியும் ரெண்டரை மணிக்கு SMOKING ரூம்குள்ள போயிட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. இதை நான் சொல்லல, வியனா நேரடியாக பார்த்திருக்காங்க அந்த காட்சியை. என்னடா இந்த நேரத்துல வந்து SMOKING ரூம்குள்ள போயிட்டு ரெண்டு பேரும் வெளியில வர்றாங்க அப்படின்னு அவங்க ரொம்ப ஆச்சரியமாக அவங்கள பார்த்து கேள்வி எழுப்புன அந்த ஒரு வீடியோ சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. பலரும் விஜே பார்வதிக்கு எதிராக கமருதீனோட SMOKING ரூமுக்குள்ள இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிய வண்ணம் இருக்காங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இது இருக்கும். அதுக்கு முன்னாடி வியனாவை பார்த்து நம்ம ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்கு. வியனா, அந்த பொண்ணு கமருதீனோட பழகிக்கிட்டு இருக்கு, அது SMOKING ரூம்ல இருந்து வெளியில வந்துச்சு. நீ என்னம்மா ரெண்டரை மணிக்கு எஃப்ஜே கூட பண்ணிக்கிட்டு இருந்த? ஓ, பேசிக்கிட்டு இருந்தியோ? எஃப்ஜே வந்து துணியை துவைச்சு காய போட்டுட்டு இருந்தான், நீ எஃப்ஜேவை துவைச்சு காய போடலன்னு வந்திருப்பியோ? சரி ரைட்டு, நீ ஆக மொத்தத்துல ரெண்டரை மணிக்கு எஃப்ஜேவோட பேசிட்டு இருந்த அந்த பொண்ணு ஏன்னா பதிவு பண்ணணும்ல, வியனாவும் எஃப்ஜேவோட ரெண்டரை மணிக்கு நின்று பேசிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லிதானே ஆகணும், நம்ம நியாயமா பேசணுமா இல்லையா? சரி ரைட்டு, அவங்க வந்து SMOKING ரூம்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு SMOKING ரூமுக்குள்ள? இதுதான் பலருக்கும் இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. முதல்ல இந்த SMOKING ரூமை பத்தி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, SMOKING ரூமுக்குள்ள வெறும் மைக் மட்டும்தான் இருக்கும், கேமரா இருக்காது அப்படின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. SMOKING ரூமுக்குள்ளேயும் கேமரா இருக்கும். அத உள்ள வந்து கண்டஸ்டன்ட் ஸ்மோக் பண்றத அவங்க வீடியோவாக வெளியிட மாட்டாங்க, அந்த ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க. But for security reasons smoking ரூம்குள்ளேயும் camera இருக்கும், மைக்கும் இருக்கும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, திவ்யா கணேசும் எஃப்ஜேவும் சேர்ந்து SMOKING ரூம்ல ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய ஆடியோ வெளியில லீக் ஆகி அப்பயே மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா பார்வதியை பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு விளக்கு மாத்த தூக்கிட்டு வர்றா, பன்னெண்டு மணிக்கு வீடு கூட்டினா விளங்குமா அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் பார்வதிக்கு எதிராக திவ்யா கணேஷ் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரஜன் மற்றும் திவ்யா கணேஷ் அவங்க ரெண்டு பேரும் பேசின கான்வர்சேஷனும் வெளியில லீக் ஆச்சு. இது மாதிரி SMOKING ரூமுக்குள்ள இவங்க பண்ற கான்வர்சேஷன் பல இடங்கள்ல லீக் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப கமருதீனும் விஜே பார்வதி ரெண்டரை மணிக்கு SMOKING ரூமுக்குள்ள போய் பேசுறாங்கன்னா அவங்க பேசின கான்வர்சேஷன் மட்டும் லீக் ஆகலையே, அப்ப உள்ள அவங்க என்ன பேசுனாங்க, அவங்க பேசுனாங்களா இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிட்டு வர்றாங்க. நான் சிம்பிளா அவங்களெல்லாம் பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி பழகல, ஃப்ரெண்டுக்கு மேல லவ்வுக்கு கீழே அப்படின்ற ஒரு நடுவுல ஒரு கோட்ல ஒரு மெல்லிய கோடு, அதை தாண்டி நானும் வரமாட்டேன் நீ வரக்கூடாது, பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போடாம சாப்பிடணும் அப்படின்லாம் அவங்க பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நடுவுல அந்த மாதிரியான கான்வர்சேஷன்ஸ் இருந்திருக்கு. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. ஆனா SMOKING ரூமுக்குள்ள போய் அவங்க தவறான விஷயத்தை தான் பண்ணிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் தவறு அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா SMOKING ரூமுக்குள்ள கேமரா இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கும் நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க SMOKING ரூமுக்குள்ள எல்லை மீறி நடந்துக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சத்தியமா கிடையாது. ஏன்னா அவங்க வெளியில பேசிட்டு வரும்போது கமருதீன் ரொம்ப இயல்பா ஒரு விஷயத்த சொல்றான். ஆக்சுவலா நம்ம ஹண்ட்ரட் பண்ணணும், புஷ்அப்ஸ் ஒர்க் அவுட்டை பத்தி பேசிக்கிறாங்க. டேய் உள்ள தப்பு பண்ணிட்டு வர்றவங்க வெளியில வந்து ஒரு தயக்கத்தோடையும் ஒரு வெக்கத்தோடையும் ஒரு வித்தியாசமா வியர்டா பிஹேவ் பண்றது நமக்கு தெரியும். ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு வராங்கடா. அந்த வீடியோவை நான் முழுசா பார்த்ததுனால சொல்றேன். பார்வதியும் சரி கமருதீனும் சரி ரெண்டு பேரும் ரொம்ப கேஷுவலா பேசிட்டு வெளியே வரும்போதே தெரியுது அவங்க தப்பான விஷயம் எதையுமே பண்ணல அப்படின்னு. வியனா வந்து ரெண்டரை மணிக்கு அவங்க SMOKING ரூமுக்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு ஆச்சரியமான கேள்வியை எழுப்பிருச்சான். உடனே அந்த ஒரு வீடியோவை புடிச்சுக்கிட்டு கமருதீனும் பார்வதியும் இதைத்தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு அசம்ஷன்ஸ்குள்ள வந்துடுறாங்க. அப்படி ஒரு விஷயத்த அங்க பண்ண முடியாதே, நம்மளை கேமரா மூலமா மானிட்டர் பண்றாங்க அப்படின்றப்ப யாருக்குடா அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும்? ஹக் பண்ணிக்கிறது வேற, கட்டி பிடிச்சிக்கிறது வேற, எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பண்றது வேற. அதை தாண்டி கேமரா நம்மள ஃபோக்கஸ் பண்ணுதுன்றப்ப யாருக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு வரும்? எப்படி அவங்க நடந்துக்குவாங்க அந்த மாதிரி தப்பா அப்படிங்கிற பேசிக் ஐடியாலஜி இல்லாத முட்டா பசங்க தான் பார்வதியும் கமருதீனும் தப்பான ஒரு விஷயத்த SMOKING ரூம்குள்ள பண்ணிட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. கமருதீன் வந்து விஜே பார்வதியோட பழகுற பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நேத்து இருந்து ரொம்ப வித்தியாசமா தெரியும். ரொம்ப நெருக்கம் காட்டுற மாதிரி இருக்கும். பார்வதியை வந்து இப்படி புடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறது, கட்டி புடிச்சுக்கிறது, இது மாதிரியான போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வெளியில வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த திடீர் நெருக்கத்திற்கான காரணம் என்ன? அவன் ஆக்சுவலா பார்வதியோட முன்னாடி இருந்தே நெருக்கமா தான் இருக்கான். பார்வதியும் வந்து கமருதீன் மேல இன்ட்ரெஸ்டடா தான் இருக்கு. பார்வதி என்ன மைண்ட் செட்ல இருக்கு அப்படின்னா, அவன் ஃப்ரெண்ட் இல்ல ஃப்ரெண்டுக்கும் மேல அப்படின்னு யோசிக்குது. அதனாலதான் ஆரோரா சின்க்ளேரோட கமருதீன் பழகும் போது பார்வதிக்கு வந்து பொசசிவ் ஆகுது. அதாவது நமக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்குது கமருதீனை. அது வந்து என்ன தேவைக்காக வேணா இருக்கலாங்க. அது வந்து ஒரு கம்பானியனா இருக்கலாம். ஏன்னா திவாகர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போயிட்டாரு. அண்ணே இவங்க இப்படித்தானே அப்படின்னு திவாகர்கிட்ட தான் போய் புலம்பிக்கிட்டு இருக்கோம். இப்ப திவாகர் இல்ல, அப்ப நமக்கு யாராவது ஒருத்தர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஆறுதலாக இருக்கணும், ஒரு கம்பானியனா இருக்கணும். நமக்கு இருக்கிற ஒரே ஆளு கமருதீன், நம்ம அவனை வந்து கூட வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு இல்ல. பார்வதியாவது கமருதீன் அப்படின்ற ஒரே ஒருத்தங்கிட்ட பழகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஆரோரா சின்க்ளேர் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்து பாத்தீங்கன்னா துஷார் அப்படின்ற ஒருத்தனோட பழகி டோட்டலா அவனுடைய கேமையே காலி பண்ணி விட்டுருச்சு. துஷார் எப்ப எவிக்ட் ஆகி வெளியில போனானோ அந்த நிமிஷமே அவனை கதவு வழியா புறமண்டையை சேர்த்து அடிச்சு பத்தி விட்டு கமருதீனோட சேர்ந்துருச்சு. கமருதீனோட சேர்ந்து ஒரு ட்ராக் ஓட்டிக்கிட்டே இருந்துச்சு.
விஜே பார்வதியை பயங்கரமா வெறுப்பேத்திக்கிட்டே இருந்துச்சு. விஜே பார்வதிக்கு ஆரோரா சின்க்ளேர் கமருதீனை வச்சு ஆடுற கேவலமான கேம் பிடிக்கல. ஆக மொத்தத்துல இதனால ஆரோரா சின்க்ளேருக்கும் விஜே பார்வதிக்கும் மிகப்பெரிய அளவுல கிளாஷ் ஏற்பட்டுச்சு. இந்த ஆரோரா சின்க்ளேரு கானு குட்டி அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அந்த தரப்பு தான் இப்ப விஜே பார்வதியை சமூக ஊடகங்கள்ல கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் ரைட்டு, அவங்களெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு ஆரோரா சின்க்ளேர் மற்றும் விஜே பார்வதி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சக்காலத்தி சண்டை அப்படின்னு ஒண்ணு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஆரோரா சின்க்ளேர் கமருதீனோட அதிகமா பழக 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 பார்வதிக்கு அந்த பொசசிவ்னஸ் கமருதீன் மேல இருக்க இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நெருக்கம் அப்படிங்கறது அதிகரிச்சிருக்கு. நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னா கமருதீனுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு தெளிவா சொல்லி அனுப்பிச்சிட்டாரு, மச்சான் நீ ஃபினாலே ஸ்டேஜ்ல நிக்க வேண்டிய ஒரு ஆளு, நீ வந்து கேம் வந்து லவ் கண்டென்ட்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இண்டிவிஜுவலா ஒரு கேம் ஆடு அப்படின்னு சொல்லி. ஆனா அவனுக்கு உரைக்கல, அவன் திருந்தல. ஏன்னா அவனும் ஒரு ஒரு பெண்ணை வச்சு ஒரு லவ் கண்டென்ட்டை வச்சுதான் அவன் வந்து ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது அவனுடைய ஸ்ட்ராட்டஜியா இல்ல வெளியிலயுமே அவன் அந்த மாதிரி தானா அப்படின்ற கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. ஏன்னா ஆதிரை சவுந்தரராஜன் இவன் பிக் பாஸ் செட்டுக்கு வெளியிலயும் இப்படிதான், எல்லா பொண்ணுகிட்டையும் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆதிரையும் சொல்லி இருக்கிறாங்க. இதே ஆரோரா சின்க்ளேர் கமருதீனை கூப்பிட்டு நீ விஜே பார்வதி கிட்ட பேசி பழகிட்டு இருந்தேன்னா நான் கானுக்குட்டியோட சேர்ந்து கண்டென்ட் பண்ண போயிடுவேன் அப்படின்னு அவனை மிரட்டின ஆள் தான் இந்த ஆரோரா சின்க்ளேர். இந்த ஆரோரா சின்க்ளேரை கம்பேர் பண்ணும்போது விஜே பார்வதி எவ்வளவோ தேவலம் அப்படின்னு தோணும். ஏன்னா துஷாரோட பழகும் போது ஆரோரா சின்க்ளேரு இப்படி கையை நீட்டிட்டு நின்னதா இருக்கட்டும், வாஷ்ரூம்குள்ள வான்னு கூப்பிட்டதாக இருக்கட்டும், அவன் துஷார் கிளம்பி போனதுக்கு அப்புறம் கமருதீனோட அரவணைப்புல கமருதீனை கூட்டிட்டு போய் ஜோன் அவுட் பண்ணி அவன் கூட பழகுறேங்கிற பேர்ல விஜே பார்வதியை வெறுப்பேத்தினதா இருக்கட்டும், கமருதீன் நீ விஜே பார்வதி கிட்ட போய் பழகிட்ட அப்படின்னா நான் வந்து கானுக்குட்டியோட போயிடுவேன்னு சொல்லி அவனை மிரட்டினதா இருக்கட்டும், இது மாதிரி பல இடங்கள்ல எல்லை மீறி போனது ஆரோரா சின்க்ளேர். ஆனா அந்த பொண்ணை கிரிட்டிசைஸ் பண்ணாம விஜே பார்வதியை அவன் அவன் கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது தான் நமக்கு வருத்தமா இருக்கு. ஆரோரா சின்க்ளேரை கம்பேர் பண்ணும்போது விஜே பார்வதி எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா அது கமருதீன் அப்படின்ற ஒரு நபரோட தான் பழகிட்டு இருக்கு. சரி, இந்த விஜே பார்வதி, கமருதீன், அதுக்கப்புறம் இந்த ஆரோரா சின்க்ளேர், இந்த முக்கோண காதல் கதைக்கு இல்லையா ஒரு எண்டு? போன சீசன்ல இருந்து இந்த முக்கோண காதல் கதை அப்படின்ற ஒரு பேட்டர்ன் இந்த சீசன்லயும் தொடருது. அது நமக்கு எரிச்சலா இருக்கு. ஏன்னா விஜே விஷால்னு ஒருத்தர் இருந்தான் சீசன் எயிட்ல. அவன் தர்ஷிகா அப்படின்னு ஒரு பொண்ணை, நல்லா விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை லவ் கண்டென்ட்னு இழுத்து விட்டு அது பாதியிலே எவிக்ட் ஆகி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போயிருச்சு. அது போனதுக்கு அப்புறம் பழைய திருடி கதவை தொரடின்னு அன்ஷிதான் ஒரு பொண்ணோட லவ் கண்டென்ட் பண்ணான். அதுவும் பாதியிலேயே போயிருச்சு. இவன் மட்டும் பாத்தீங்கன்னா டாப் த்ரீல வந்து முடிச்சான் இந்த விஜே விஷாலுன்றவன். எனக்கு என்னமோ கமருதீனை பார்க்கும்போது இவனை நம்பி லவ் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஜே பார்வதியும் ஆரோரா சின்க்ளேரும் சீக்கிரமே எவிக்ட் ஆகி வெளில வர போறாங்க, இவன் டாப் த்ரீல முடிச்சுட்டு போக போறான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த கமருதீன் மற்றும் பார்வதி ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள போய் எல்லாம் மீறி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு பார்வதிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. அதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோவுடைய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.